ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சொந்தங்களே, நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம கையில என்ன இருக்குன்னு தெரியுதா? திருக்கத்துண்டு. நம்மள்ட்ட நிறைய சொந்தங்கள் திருக்கத்துண்டு வாங்கியிருந்தீங்க. நீங்க வாங்கினது போக மிச்சம் மீதியை தான் இன்னைக்கு குழம்பு ரெடி பண்ண போறோம். குழம்பு எல்லாமே ஒரே மாதிரியா இருக்கும். இதுல கொடுக்கக்கூடிய தகவல் தான் பல விதமா இருக்கும். ஆனாலும் ஒரு சில சொந்தங்கள் திருக்கத்துண்டை வாங்கிட்டு எப்படி சமைக்கணும், எப்படி க்ளீன் பண்றதுன்னு கேட்டீங்க. ஆனாலும் நாங்கள் பதில் சொல்லியிருந்தோம். ஆனால் பதில் சொன்னாலும் ஒரு சில பேர் வாங்கிட்டு தானே இருக்கீங்க. ஆனால் வாங்கினாலும் அதை எப்படி சமைக்கணும், க்ளீன் பண்றது அப்படின்னு சொல்றது இந்த ஒரு வீடியோ போல முழுசா பார்க்க போறீங்க. முழுசா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, நம்மள்ட்ட ஏராளமான சொந்தங்கள் வந்து திருக்கத்துண்டு வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு சதப்பகுதியாக வந்திருக்கும். அதில் மிச்சம் மீதி இருந்த எலும்பு பகுதி, தோல் பகுதியை தான் இன்னைக்கு வீட்டுக்கு கறிக்கு எடுத்திருக்கோம். ருசியான குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போறாங்க. ஆனால் எப்போதுமே நம்ம வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தரமான பொருளை கொடுத்துட்டு அதில் மிச்சம் மீதி இருக்கிறத நம்ம சமைச்சு வீடியோ பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, வஞ்சர மீன் நம்மள்ட்ட வாங்கினவங்க தலைப்பகுதி எப்பெல்லாம் கழிச்சிருப்பீங்க. அது தலைப்பகுதியை வச்சு ஒரு ருசியான கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணி சாப்பிட்ருப்போம். இப்போ இந்த திருக்கத்துண்டு வாங்கினவங்களுக்குலாம் இது ஒரு பயனுள்ள வீடியோ பதிவாக இருக்க போகுது. எப்படி நம்ம திருக்கத்துண்டை கழுவணும், அதை சமைக்கணும் அப்படின்னு சொல்றது வீடியோ தொடர்ந்து பாருங்க சொந்தங்களே. அது உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோ. சொந்தங்களே, இந்த திருக்கத்துண்டை போய் கழுவிட்டு வந்து அதை வீடியோ பதிவாக எடுக்கல. ஏன் வீடியோ பதிவாக எடுத்தோம்னா ரொம்பவே லென்த்தாக போகும். அதனால தான் கழுவுனதை இப்போ உங்க வாயின் வார்த்தையாக சொல்ல போறேன். நம்ம திருக்கையை வந்து 6 தண்ணியில கழுவி இருக்கோங்க. நம்மள்ட்ட திருக்கை வாங்கினீங்கன்னா ஒரு 6 தண்ணியில கழுவிக்கிறோங்க. இப்போ நாங்கள் கழுவும் போதே திருக்கையில உள்ள உப்பு போயிருச்சு சொந்தங்களே. உப்பு லைட்டா கூட இல்லை. நம்ம 6 தண்ணியில கழுவி இருக்கோம். நல்லாவே கழுவி உப்பை போக்கியாச்சு. இப்போ வந்து இந்த திருக்க துண்டை வந்து பச்சை தண்ணியில தான் நான் ஊற போட போறேன். சுடு தண்ணியில கூட ஊற போடல, வெறும் பச்சை தண்ணியில ஊற போறேன். இப்படி ஊற போடுறதுனால வந்து மேற்கொண்டு இருக்கிற உப்பும் போயிரும், கருவாடுமே நல்லா மெல்லிசமாகும். நம்ம குழம்பு கொதிச்சு இந்த கருவாடை போடுற பதத்துல வந்து நம்ம தான் நாக்கு ருசிக்கு மேற்கொண்டு உப்பு போடுற ஒரு சூழ்நிலை வரும். கருவாடுமே மீன் பதத்துல சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கருவாடை பொறுத்த அளவுக்கு நம்ம கழுவுற விதத்துலையும் நம்ம வந்து ஊற போடுறதுல இருக்கு சொந்தங்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாவே எந்த கருவாடா இருந்தாலும் நீங்க சமைச்சு சாப்பிட்டுருவீங்க. இப்போ தண்ணியில ஊற போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம கருவாட்டை கழுவி ஊற போடுறது எல்லாருமே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. நமக்கு ஊற போட்டுட்டு இப்போ குழம்புக்கு வந்தாச்சு. குழம்புக்குமே எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம கருவாட்டை கழுவி ஊற போடுறதுதான் இருக்கு சொந்தங்களே. கருவாடு வந்து மெல்லிசமாறது எல்லா கருவாடுமே அப்படித்தான் பண்ணணும். இப்போ நான் குழம்பு வைக்கிறது நீங்களே பாருங்க. இப்போ குழம்பு வைக்க சட்டி அடுப்புல என்ன சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். தேவையான உரிச்சு வச்ச வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோம்.
எண்ணெயில வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். சொந்தங்களே, இது எண்ணெயிலே வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம கத்தரிக்காவும் தக்காளியும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, கத்தரிக்காய் இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில வதங்கி வரட்டும். சொந்தங்களே, வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, கத்தரிக்காய் எண்ணெயில நான் வதங்கி இருந்துச்சு. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறோம். எந்த குழம்பா இருக்கட்டும் சொந்தங்களே, ஒரே மசாலால வந்து 50 கிராம் பொடி சேர்த்தாலே போதும், டேஸ்டான குழம்பு வச்சு சாப்பிட்டுலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வெங்காய குழம்புக்கு போட்டிருக்கோம், கருவாட்டு குழம்புக்கு இப்பவும் போட போகிறோம். இதுக்கு முன்னாடி மீன் குழம்பு எல்லா குழம்புக்குமே பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு முறை நம்மகிட்ட வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, எல்லா குழம்பும் வைக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடைய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம திருக்க துண்டை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு நம்ம ஊறப்பட்ட திருக்கை இப்போதாங்க நம்ம வந்து போட போறோம். இப்போ திருக்க துண்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் வந்து பாருங்களேன் கிட்ட. சொந்தங்களே, ஓப்பனிங்ல பாத்தீங்களா திருக்க துண்டு எவ்வளவு கல்லா இருந்துச்சுன்னு. நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊற போட்டிருப்போம். இப்ப பாருங்க எவ்வளவு பூ கணக்கா நைஸ் ஆயிட்டுன்னு மீன் துண்டு கணக்கா இருக்கு சொந்தங்களே. இப்படிதான் சொந்தங்களே நம்ம கழுவி சமைக்கிற விதமே. இப்ப நம்ம குழம்புல போடுவோம். சொந்தங்களே, நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்கிறோம். குழம்புக்கு தேனை உப்பையும் சேர்த்துக்கிறோம். நல்லா குழம்பு கொஞ்சம் நேரம் அடுப்புல கிடந்து வத்தி வரட்டுங்க. நம்மளுக்கு சொந்தங்களே, நம்ம திருக்க குழம்பு எப்படி வச்சோம்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம திருக்க கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோம். ஹாய் சொந்தங்களே, சமையல் வேலையை முடிச்சிட்டோம். குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா? சாப்பிடுவோமாப்பா? சொந்தங்களே, கருவாடை எல்லாருமே சமைக்கும் போது பார்த்துருப்பீங்க ஓப்பனிங்ல எப்படி வந்து கருவாடு வந்து திருக்க கருவாடு கல்லா இருந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பூ போல சொன்னாங்களே. மீனா இருந்தா கூட இந்த அளவுக்கு அமுங்காது போல, அப்படியே பூ போல அப்படியே மீன் பதத்துல வந்து நம்ம நல்லாவே வெந்துருச்சு. இந்த கருவாடை வந்து நம்ம வந்து கழுவுறதுலையும் ஊற போறதுலயும் இருக்கு. இந்த கருவாடு மட்டும் இல்ல, மொத்த கருவாடு எல்லாமே நம்ம ஊற போறதுலையும் கழுவுற விதத்துலையும் தான் சமைச்சே சாப்பிட முடியும். நிறைய சொந்தங்கள் நம்மளோட திருக்க கருவாடு வாங்கி இருந்திருப்பீங்க. ஒரு முறை இந்த சமையலை பார்த்தீங்கன்னா நீங்க எளிமையா சமைச்சு ருசியா சாப்பிட்டுருவீங்க. ஏன்னா வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு மேலேயே நம்ம வந்து இந்த கருவாடை ஊற போட்டிருப்போம். அது போக வந்து குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் எடுத்து போடையிலே பார்த்திருப்பீங்க. துண்டு எலும்பு கூட வந்து அப்படி நைஸா இருக்கு சொந்தங்களே. ஆனா எங்க வீட்டுக்காரவங்க வீடியோ பதிவுக்குள்ள வரல, ஆனா பின்னாடி இருக்காங்க. அவங்களுக்கு என்ன காய்ச்சல் வரல. நம்ம இப்ப 3 பேர் வந்து நாங்க சாப்பிடுறோம். சாப்பிடுங்கம்மா, இங்க வாருங்க. நம்ம பீப் கறி கூட இவ்வளவு மெலிசமா இருந்திருக்குமா தெரியல. ரொம்ப மாவாயிடு சொந்தாங்களே. இப்படி குடுக்கறதுனால குழந்தைகளும் மென்று சாப்பிடுவாங்க. கருவாடா அவங்க மீனா நினைச்சு சாப்பிடுவாங்க. அதை தாண்டி வந்து வயதானவங்க கூட சாப்பிடுவாங்க சொந்தங்களே. திருக்கைன்னு சொல்ல முடியாது, அப்படியே மாவாயிருச்சு. சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிடுங்க. ஆத்தாடி,
கடல்
குடலுல திருக்க அப்படி இருக்கு, வேற லெவல் சொந்தங்களே. அந்த வாய்ப்புல ஏன் சொந்தங்களே விடுறீங்க? ரொம்ப டேஸ்டா இருக்கு. சாப்பிடுங்க.
கறி மாதிரி தான் இருக்கு.
இந்த எலும்பு பகுதியை கூட மென்று சாப்பிடலாம், அப்படிதான் நான் சாப்பிடுறேன். ரொம்பவே டேஸ்டா இருக்கு. எங்க வீட்டுக்காரங்க இன்னைக்கு விட மாட்டாங்க.
அதுக்கு போக பொரிச்ச அப்பளம், அவிச்ச முட்டை, இதே விரவி சாப்பிட எப்படி இருக்குன்னு நினைக்க வேற லெவல்ல இருக்கும். இந்த திருக்க மீன்லாம் வந்து ஒரு மருத்துவ மீன் சொன்னாங்களே, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம். அதை தாண்டி உடல்ல வந்து ஒரு சில குறுக்கோழி பிரச்சனைகள் இருக்கு எல்லாருக்குமே.
தின்னு மேம்.
இதை மாத்திரை மருந்து கணக்கா பிளஸர் சுகருக்கு நம்ம எடுப்போம். அப்படி வந்து திருக்க துண்டை வந்து நம்ம ரெகுலராகவே எடுக்கிறது ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வாங்கி சாப்பிடுங்க. எங்கள்கிட்ட மட்டும் இல்லை, யார்ட்டைனாலும் வாங்கலாம் சொன்னாங்களே. மீனாவும் சாப்பிடலாம், கருவாடாவும் சாப்பிடலாம். இப்ப மிச்ச மீதியை தான் நாங்களே சமைச்சு சாப்பிட்டு கொடுக்க எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா? இங்க இது வந்து திருக்க எலும்பு. இந்த எலும்பு எவ்வளவு தின்றலாம் சொன்னாங்களே. சவுண்டு கேக்குதா? நல்லா மெல்லிசமா இருக்கு.
ஒரு சோறு போட்டு நானே தின்றேன்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கா மாதிரி இருக்க
சூப்பரா இருக்கு.
சொன்னாங்கட்ட சொல்லு. எத்தனை சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
வாங்க வாங்க சொன்னாங்களே.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் குடும்பத்தோடயே.
பாருங்க, திருக்க ரொம்ப மெல்லிசமாயிட்டு. நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, கட் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா நீங்க திருக்கையை வாங்கி எப்படி அழகா சமைச்சு சாப்பிடுவீங்க குடும்பத்தோட. இப்படி சமைச்சாங்கன்னா உங்க வீட்டுல யாருமே திருக்க துண்டு எலும்ப கூட கீழே போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு சொன்னாங்களே. இந்த அப்பளம் இருக்கு, சாப்பிடு. குழந்தை பெற்ற தாய்மார்களா இருக்கட்டும், ஒரு குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அதை தாண்டி ஒரு வயதானவங்க எல்லாருமே இப்படி வைக்கும்போது நல்லாவே மெண்டு சாப்பிடுவாங்க சொன்னாங்களே. உங்களுக்கு திருக்க கருவாடு வேணும்னாலும் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கிறோங்க. அது போக குழம்புக்கு பாத்தீங்களா மசாலா, ஒரு மசாலா தான் நம்ம எல்லா குழம்பும் வச்சாலுமே, வெங்காய குழம்பா இருக்கட்டும், வெந்தய குழம்பா இருக்கட்டும், புளி குழம்பா இருக்கட்டும், கருவாட்டு குழம்பா இருக்கட்டும், வத்த குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், எல்லா குழம்புக்குமே நம்ம வீட்டு மசாலா ஒரு 50 கிராம் பயன்படுத்தினா போதும். அல்டிமேட்டான சுவையில இதுக்கு முன்னாடி நீங்க இப்படி சாப்பிட்டுருப்பீங்களான்னு தெரியல. இந்த மசாலா வாங்கி ஒரு முறை நாங்க சொன்னோம்னே ஆர்டர் பண்ணி வாங்க சொன்னாங்களே, நம்பர் கொடுக்கும். வேற லெவல்ல இருக்கும். சாப்பாடை வச்சு வச்சு இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம சாப்பாடை விட்டு எந்திரிச்சே போக மாட்டோம், அப்படி இருக்கும் சொந்தங்களே. எல்லா சொந்தங்களும் வாங்கி ட்ரை பண்ணிட்டாங்க. புதுசா வர்ற சொந்தங்களும் ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூளோ மிளகாய்த்தூளோ மல்லித்தூளோ தேவையே கிடையாது. ஒரு மசாலால அல்டிமேட்டான குழம்பு. இன்னைக்கு திருக்கா கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். திருக்க கருவாடை பூ போல ஆயிட்டு. நிறைய சொந்தங்க சொல்லுவீங்கல்ல, திருக்க உப்பா இருந்துச்சு, கழுவ எப்படி கழுவுறது எப்படி சமைக்கிறதுன்னு கேட்டீங்கல்ல, இது உங்களுக்கு எவ்வளவு பயனுள்ளது. நாங்க தான் மேற்கொண்டு உப்பு போட்டிருக்கோம். இது 6 தண்ணியில கழுவி இருக்கோம். அதை தாண்டி அரை மணி நேரத்துக்கு மேல ஊற போட்டிருக்கோம். அதுலயும் உப்புகள்லாம் போயிட்டு குழம்பு கொதிக்கையில திருக்கையை போட்டு நாங்க எவ்வளவு உப்பு போட்டோம் தெரியுமா? வீடியோ பதிவுக்கு உங்களுக்கு கொஞ்சமா தெரிஞ்சிருக்கலாம். வீடியோ நாங்க கட் பண்ணிட்டு எவ்வளவோ நாக்கு ருசிக்கு மறு உப்பு போட்டோம். அப்படிதான் சொந்தங்களை வைக்கணும். நம்மள்ட்ட தான் இருக்கு. இது திருக்க துண்டா இருக்கட்டும், எல்லா கருவாடா இருக்கட்டும், கருவாடை கழுவி சமைக்கிறோமே தான் எல்லாமே நம்மள்ட்ட தான் இருக்கு. மேற்கொண்டு நம்ம நாக்கு ருசிக்கு உப்பு தான் போடணும். உப்பு போட்டு சாப்பிட்டாதான் அது கருவாடு நல்லாவே இருக்கும். ஒரு தண்ணியில கருவாட்டை கழுவுனா உப்பு எல்லாம் போயிரு சொன்னாங்களே. உப்பை நினைச்சு பயப்படாதீங்க. எல்லாத்துக்கான வீடியோ பதிவும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டே இருப்போம். அது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா அமையும் சொன்னாங்களே.
இதே முழுக்க இருக்கு.
அவ்வளோ ஸ்வீட் மணியா இருக்கும். சாப்பிடு, எப்படி இருக்கும்? நல்லா இருக்கலாமா?
சூப்பரா இருக்கு.
திருக்கையெல்லாம் வந்து மீனா சாப்பிட்டா கூட இந்த டேஸ்ட் இருக்காது கூட சொன்னாங்களே. ரொம்ப தேன். எங்க வீட்டுக்காரவங்களுக்கு நாக்குல எச்சி ஊறுது, பாக்குறவங்களுக்கு கூட ஊற வச்சு. ஒவ்வொரு துண்டே வாங்க, மீன் கணக்கா வரும். பாருங்க சொன்னாங்களே, மீன் கணக்கா அப்படியே அமுங்கும் பிஞ்சிருச்சா பாருங்க. அவ்வளோ அழகா மெல்லிசமா நம்ம வச்ச பக்குவம். ட்ரை பண்ணுங்க சொன்னாங்களே. பாத்தீங்களா சொந்தங்களே, திருக்க துண்டு எவ்வளவு மெல்லிசமா அமுங்குதுன்னு. இந்த திருக்க துண்டு வந்து நம்மள்ட்ட தான் இருக்கு, நம்ம சமைக்கிற விதம். உங்களுக்கு நம்ம வீடியோ பதிவை பாருங்க, பிடிச்சிருந்தா திருக்க கருவாடு வாங்கணும்னா இந்த நம்பர் கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீன்ல, நம்பர்ல வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறோங்க. எல்லாத்துக்கான விலைகளுமே இந்த நம்ம லைவ் பண்றதுல இருக்கும் சொந்தங்களே. போங்க, விலைகளையும் தெரிஞ்சுக்கிறீங்க. பிடிச்சிருந்தா உடனே ஆர்டர் பண்ணுங்க. இது ஏற்ற திருக்க மீன் கருவாடு சொந்தங்களை, குழந்தை பெற்ற தாய்மார்களா இருக்கட்டும், ஒரு மருத்துவ மீன் குறுக்கோழி பிரச்சனைக்கு, அது போக குழந்தைகளுக்கு ஏற்ற மீன் கருவாடு சொந்தங்களை உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுக்க உடனே WhatsAppல மெசேஜ் ஆட்டும் கால் ஆட்டும் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிறோங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே. டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
டாடா.
டாடா. அகானா பத்தி நான் சொந்தங்களே, டாடா சொல்லுங்க. எவ்வளவு வேகமா சொல்லுது. வாங்கன்னு சொல்லி சாப்பிட சொந்தங்களே. டாடா சொல்லுங்கம்மா. டாடா. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி சொந்தங்களே.